வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC previous year questions பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது TNPSC குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் கேட்கப்பட்ட மொத்தம் முப்பது கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு கேள்விகள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு பதிமூணு கேள்விகள், ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு பதினேழு கேள்விகள், மொத்தம் முப்பது கேள்விகள். நம்ம கேள்விகள் நேரே போகலாம். முதல் கேள்வி, தொலை நுண்ணுறவு விண்கலன்களை அது விண்ணில் செலுத்தப்பட்ட வருடத்தை கொண்டு கீழிருந்து மேலாக அடுக்குக. ஒன்று ஐஆர்எஸ், இரண்டு ஸ்பாட், மூன்று ட்ரையோஸ், நான்கு லேண்ட்சாட். சரியான பதில் பி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. ட்ரையோஸ், லேண்ட்சாட், ஸ்பாட், ஐஆர்எஸ். இரண்டாவது கேள்வி, பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுக்க. உயிர்கோளம் மற்றும் மாநிலம். கான்கா மத்திய பிரதேசம், நந்ததேவி உத்தராஞ்சல், மானஸ் அஸ்ஸாம், நாம்தாப்பா அருணாச்சல் பிரதேஷ். சரியான பதில் பி ரெண்டு, நந்ததேவி உத்தராஞ்சல். மூன்றாவது கேள்வி, போபால் துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. சரியான பதில் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. நான்காவது கேள்வி, அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர்? A Nehru, B A P J Abdul Kalam, C Kamaraj, D Mahatma Gandhi. சரியான பதில் பி ஏபிஜே அப்துல் கலாம். ஐந்தாவது கேள்வி, பட்டியல் ஒன்று மற்றும் பட்டியல் இரண்டு பொறுத்துக. ஆந்திரா பரதநாட்டியம், கேரளா குச்சிப்புடி, தமிழ்நாடு மங்ரா, பஞ்சாப் கதகளி. சரியான பதில் சி இரண்டு நான்கு ஒன்று மூன்று. ஆந்திரா குச்சிப்புடி, கேரளா கதகளி, தமிழ்நாடு பரதநாட்டியம், பஞ்சாப் பாங்க்ரா. ஆறாவது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து பொருத்தவும். ஏ அண்மையில் இராணுவ புரட்சி ஏற்பட்டது, பிரேசில். பி ஸ்னோடெனின் புகலிட கோரிக்கையை நிராகரித்தது, இந்தியா. சி தொடர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த மகாபோதி ஆலயம் உள்ள இடம், இங்கிலாந்து. டி பத்து வருடத்திற்கு பின்பு ஆண்டி முறை விம்பிள்டன் பட்டம் பெற்று அவர் நாட்டிற்கு புகழ் சேர்த்தார், எகிப்து. சரியான பதில் ஏ நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அண்மையில் இராணுவ புரட்சி ஏற்பட்டது, எகிப்து. சுனோடனின் புகலிட கோரிக்கையை நிராகரித்தது இங்கிலாந்து. தொடர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த மகாபோதி ஆலயம் உள்ள இடம் இந்தியா. பத்து வருடத்திற்கு பிறகு ஆண்டி முரே விம்பிள்டன் பட்டம் பெற்று அவர் நாட்டிற்கு புகழ் சேர்த்தார், பிரேசில்.
ஏழாவது கேள்வி, ஜி இருபது அமைப்பில் இடம்பெறாத நாடு எது? ஏ அர்ஜென்டினா, பி வடக்கு Africa, C Bolivia, D Egypt. சரியான பதில் பி வடக்கு ஆப்பிரிக்கா. எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக சேர்ந்த நாடு எது? ஏ கிழக்கு தைமூர், பி மாண்டினிக்ரோ, சி தெற்கு சூடான், டி செர்பியா. சரியான பதில் சி தெற்கு சூடான். ஒன்பதாவது கேள்வி, இவற்றுள் எது பிரிக்ஸ் தேசங்களில் அங்கமில்லை? A Chile, B Brazil, C China, D India. சரியான பதில் ஏ சிலி. பத்தாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் ஒப்பிட்டு பார்த்து சரியாக பொருத்தவும். கீழ்கண்டவற்றில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, பிரதம மந்திரி ரோஜ்கார் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. சரியான பதில் இரண்டு மூன்று நான்கு ஒன்று. தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பிரதமர் மந்திரி ரோஜ்கார் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. பதினோராவது கேள்வி, உலகின் அதிவேகமான சூப்பர் கம்ப்யூட்டர் ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அறிவிக்கப்பட்டதின் பெயர் யாது? A H C L, B Sequoia, C Intel, C Lenovo. சரியான பதில் பி செகுவோடியா. பன்னிரெண்டாவது கேள்வி, இந்து வளர்ச்சி வீதம் என்ற பெயரிட்டவர் யார்? ஏ தாண்டேகர் மற்றும் Iraq, B Rajkrishnan, C B D Ojha, D B S Minhas. சரியான பதில் பி ராஜ்கிருஷ்ணன். பதிமூன்றாவது கேள்வி, பின்வரும் நாடுகள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் பெற்ற மெடல் எண்ணிக்கையின் அடிப்படையில் இறங்கு வரிசையில் எழுதுக. ஒன்று பிரிட்டன், ரெண்டு ரஷ்யா, மூன்று சைனா, நான்கு அமெரிக்கா. சரியான பதில் பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. America, China, Britain, Russia. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினான்கில் கேட்கப்பட்ட கேள்வியில் கேள்வி தொடர்ச்சி. பதினான்காவது கேள்வி, தவறான இணையை கண்டுபிடி. ஏ பேரன் முனிச் கால்பந்து, பி மிசி பிராங்க்லின் நீச்சல், C Sebastian Vettel tennis, D Dale Steyn hockey. சரியான பதில் டி டேல் ஸ்டெயின் ஹாக்கி.
பதினைந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றை பொறுத்துக. ஏ டேவிட் வில்கி நடனம், பி பத்மா சுப்ரமணியம் இசை, சி அப்துல் வலிக்தான் சிற்பம், அகஸ்திய ரோட்டின் ஓவியம். சரியான பதில் சி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. டேவிட் வில்கி ஓவியம், பத்மா சுப்ரமணியம் நடனம், அப்துல் அலிகான் இசை, அகஸ்தே ரோடின் சிற்பம். பதினாறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஆப்கானிஸ்தான் தேசிய காங்கிரஸ், அர்ஜென்டினா தேசிய சபை, ஜிம்பாப்வே பாராளுமன்றம், சிங்கப்பூர் ஹவுஸ் ஆஃப் அசம்பிளி. சரியான பதில் டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஆப்கானிஸ்தானம் தேசிய சபை, அர்ஜென்டினா தேசிய Congress, Zimbabwe house of assembly, Singapore பாராளுமன்றம். பதினேழாவது கேள்வி, பதினாறாவது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்குப்பதிவு பெற்றுள்ள தொகுதி? A Madurai, B Tiruvallur, C Dharmapuri, D Arakkonam. சரியான பதில் சி தருமபுரி. பதினெட்டாவது கேள்வி, தூர்தர்ஷன் காற்று அலைகளின் மூலம் இலவச டிடிஹெச் சேவை அளிக்கும் அலைவரிசைகள்? ஒன்று கேயு அலைவரிசை, இரண்டு டிடி டைரக்ட் பிளஸ், த்ரீ மூன்று எஸ் அலைவரிசை, நான்கு கே அலைவரிசை. ஏ ஒன்று மட்டும், பி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும், சி மூன்று மட்டும், டி ஒன்று மற்றும் நான்கு மட்டும். சரியான பதில் பி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். பத்தொன்பதாவது கேள்வி, கிரீமியா எந்த நாட்டை சார்ந்துள்ள இடமாகும்? A Georgia, B Belarus, C Russia, D Latvia. சரியான பதில் சி ரஷ்யா. இருபதாவது கேள்வி, இந்தோனேசியாவின் தேசிய விளையாட்டு? ஏ சதுரங்கம், B hockey, C volleyball, D badminton. சரியான பதில் டி பேட்மிண்டன். இருபத்தி ஓராவது கேள்வி, தேசிய தொழில்நுட்ப நாளாக இந்தியா கொண்டாடும் நாள்? ஏப்ரல் பதினொன்று, மே பன்னிரெண்டு, சி மே பதினொன்று, டி ஏப்ரல் பன்னிரெண்டு. சரியான பதில் சி மே பதினொன்று. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பிரிட்டின் எந்த ஆர்ஐஏ அமைப்புகள் வருடாந்திரம் ஆறாயிரம் ரேடியோ இம்யூனோ அசோ சோதனைகள் செய்கின்றன? ஒன்று பெங்களூர், ரெண்டு கொல்கத்தா, மூன்று மும்பை, நான்கு திரிபுகட். ஏ ஒன்று மற்றும் மூன்று, பி இரண்டு மற்றும் மூன்று, சி ஒன்று மட்டும், டி ஒன்று மற்றும் நான்கு மட்டும். சரியான பதில் சி ஒன்று மட்டும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்திரா காந்தி விருது ரெண்டாயிரத்தி பதிமூணில் யாருக்கு வழங்கப்பட்டது? A Alice Munro, B C N R Rao, C Sachin Tendulkar, D Angela Merkel. சரியான பதில் டி ஏஞ்சலா மெர்க்கல். இருபத்தி நான்காவது கேள்வி, முதன் முதலில் எந்த மாநிலத்தில் இஜிபிஎஃப் கொண்டு வரப்பட்டது? ஏ அசாம், B Arunachal Pradesh, C Karnataka, D மேற்கு வங்காளம். சரியான பதில் பி அருணாச்சல பிரதேசம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, அன்பிரேக்கபிள் எனும் சுயசரிதை யாருடையது? A M C Cherian, B Elsy Kurian, C M C Mary Kom, D D C Sherwani. சரியான பதில் சி எம்சி மேரிகோம். இருபத்தி ஆறாவது கேள்வி, உலகின் நீளமான ஆகாய விமானம் ஏர்லேண்டர் ஹெச்ஏவி த்ரீ ஜீரோ டூ எந்த நாட்டில் வெளியாக்கப்பட்டது? A Russia, B Israel, C Britain, D அமெரிக்க ஐக்கிய நாடுகள். சரியான பதில் சி பிரிட்டன். இருபத்தி ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான தமிழக அரசு ஔவையார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள யார்? A doctor K Mathangi Ramakrishnan, B Kiran Bedi, C Arundhati Roy, D doctor Daisy Christina. சரியான பதில் ஏ டாக்டர் கே மாதங்கி ராமகிருஷ்ணன். இருபத்தி எட்டாவது கேள்வி, வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்ட தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். வரிசை ஒன்று மற்றும் வரிசை இரண்டு. ஏ உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் பதினாலு, உலக ஊனமுற்றோர் தினம் டிசம்பர் பத்து, முப்படைகள் கொடிநாள் டிசம்பர் ஒன்று, தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் இருபது டிசம்பர் மூன்று. சரியான பதில் பி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று, உலக ஊனமுற்றோர் தினம் டிசம்பர் மூன்று, முப்படைகளின் கொடிநாள் டிசம்பர் பத்து, தேசிய எரிசக்தி தினம் டிசம்பர் பதினான்கு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமைப்புகளையும் அது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுகளையும் பொருத்தி சரியான விடையை காண்க. ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, உலக சுகாதார அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, உலக வர்த்தக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சரியான பதில் பி மூன்று நான்கு ஒன்று இரண்டு. ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, உலக சுகாதார அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, உலக வர்த்தக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. முப்பதாவது கேள்வி, புதிய போப்பாண்டவர் ஜார்ஜ் மாரியோ பெர்கோலியோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A Argentina, B Germany, C Holland, D Australia. சரியான பதில் ஏ அர்ஜென்டினா. நன்றி. மீண்டும் இன்னொரு கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வியோடு சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.